யோகா இது எல்லாரும் செய்யறதுதான். இது நம்ம முன்னோர்கள் இதை நம்ம வந்து செய்தா நமக்கு நல்லா இருக்குங்கிறதுனாலதான் பிள்ளையார் முன்ன விக்கி போட சொல்லி அந்த காலத்துல செய்திருக்காங்க. இதெல்லாம் இப்ப சூப்பர் பிரெயின் யோகான்னு சொல்றோம். இந்த யோகா செய்யறதுனால நமக்கு நல்ல ஞாபக சக்தி வருது. மூளையினுடைய எல்லா நரம்புகளும் இயக்கப்பட்டு மூளை நன்றாக செயல்படுகிறது. இப்போ மாணவிகள் சூப்பர் பிரெயின் யோகா செய்வார்கள். 1 2 3 4 5. அடுத்து சூரிய நமஸ்காரம். சூரிய நமஸ்காரம். கபோதாசனம். நீ மட்டும் செய். இந்த ஆசனம் செஞ்சோம்னா பெண்களும் செய்யலாம், குறுக்கு வலி வராது. நல்லா முதுகுக்கு ரத்த ஓட்டம் அதிகமா போறதுனால முதுகு வலி வராது. தவலாசனம், பசுமோத்தாசனம். 5 2 3 4 5. இந்த ஆசனம் செய்யறதுனால நீரிழிவு நோய் வந்து கட்டுப்படும். செய்துகிட்டே இருக்கவங்களுக்கு நீரிழிவு நோயே வராது. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த ஆசனம் செய்யும்போது நீர் உமிழ்நீர் அதிகமா சுரக்குது. 21 நேரம் செய்யணும். அடுத்து ஏகபாத சிரசாசனம். நன்றி.
நம்ம யோகா சொல்றோம். காலையில யோகா பண்ணோம்னா உடம்புல எந்த நோயுமே வராது. யோகா அப்படிங்கிறது வந்து ரொம்ப நம்ம வாழும் கலை. இன்னைக்கு நடக்கக்கூடியது நம்ம எந்த ஒரு செயலை செஞ்சா கூட அதுல சுறுசுறுப்பா இருக்கும். அதுதான் அந்த யோகா. யோகாவை பத்தி பேச இது பண்றதுக்காக நம்ம பள்ளி மாணவிகள் karathe, yoga and karathe.
Middle punch, upper punch, lower punch, kata junino. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20, 21. Kata Pinanera. Start. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20, 21, 22.
சுவாதிஷ்டானம், மணிப்புரகம், அநாகதம், விசுத்தி, மத்தோ, ஆஞ்சு மற்றும் சகசரம். இதுதான் நம்ம உடம்புல இருந்து 7 சக்கரம், 7 சக்கரமா வந்து செயல்படுது. இந்த 7 சக்கரத்தோட நம்ம ஆக்டிவேட் பண்ணோம்னா நம்ம செயல்கள் எல்லாத்துலயுமே சுறுசுறுப்பா இருக்கும். அதாவது கல்விங்கிறது படிப்பு இருக்குது. இதுல நீங்க இதை பண்ணீங்கன்னா ஞானம் அப்படிங்கிறது ஒரு அறிவு வந்து உங்களுக்கு ஜென்ரேட் ஆகும். ஞானம் அப்படிங்கிறது எப்படி வருதுன்னா நம்ம இறைவன் இருந்து பெறுதல் மாதிரி அப்படியே அது உணர்ந்து வரக்கூடியது. இன்னைக்கு திருவள்ளுவர் 1330 திருக்குறள் எழுதியிருக்காருன்னா 2200 வருஷத்துக்கு முன்ன எழுதியிருக்கிறாரு. அதுக்கு காரணம் அதாவது அது மெடிடேஷன் தான் முதல்ல காரணம். அதுல பாத்தீங்கன்னா முதல்ல யோகாசனம் தான். அந்த யோகாசனம் தான் நம்மளுக்கு வாழ்க்கையில சுறுசுறுப்பையும் எல்லாத்தையும் கொடுக்குது. அதை நம்ம பிள்ளைங்க பண்ணி காட்டு நம்ம வாழ்க்கையில எல்லா இதையும் அடையணும். அதுலதான் ஞான அறிவு அதிகமா கிடைக்கும். அதனால எல்லா பிள்ளைங்களும் யோகா பண்ணுங்க. சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரை எல்லாருமே யோகா பண்ணுங்க. அது நம்ம உடம்புல நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம். என்னைக்குமே நோயே வராது. ஏன்னா இன்னைக்கு உள்ள காலகட்டத்துல அதிகமா இருக்குது நோய் தான். அந்த நோயை தவிர்க்கணும்னா karathe யோகா. யோகா வந்து பெண்கள் ஆண்கள் எத்தனை வயசுல உள்ளவங்க வேணாலும் பண்ணலாம். அதை கண்டிப்பா வருங்காலங்களில் எல்லாருமே பண்ணுங்க. நன்றி. அந்த பிள்ளைங்களுக்கு எல்லாத்துக்குமே மிக்க நன்றி. அனைவருக்கும் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. சிறப்பா பண்ணதுக்கு ரொம்ப நன்றிமா.